ம்
போதும் போதும் போதும். அடேங்க அப்பா.
ம்
தம்பி மைச்சட்டுக்காரே வணக்கம். வைங்க லைட்டாக எக்கோ வைங்க, சவுண்டு வைங்க. Hello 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 எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hello hello hello,
நல்லா இருக்கீங்களா?
இதே நல்லா இருக்கம்மா.
எத்தனை மணிக்கு வந்து கேட்குற பாரு, பன்னெண்டு மணிக்கு.
ஆமா
நாடகம் வச்சதெல்லாம் நம்ம சிங்கப்பெண்கள்.
ஆமா ஆ
ஆமாம். ஏன் இளைஞர் தங்கத்துக்களை எங்கேயுமே காணா. அடேங்கப்பா இங்கே இருக்கீங்களா?
ஆமா ஐயா.
சவுண்டு கொடுத்தா தானே தெரியும் நீங்களாம் இருக்கீங்கன்னு.
ஆமா.
ஆ எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஆ
எல்லாருக்குமே வணக்கம். மைச்சட்டுக்காரே எத்தனை பேர் இருக்கீங்களா? யார் ஆப்ரேட் பண்றது? எல்லாரும் சேர்ந்து கலந்து கலந்து. ஆ கேட்டா ஒரு பக்கம் திருவுங்க.
ம்
அவர் என்ன புடிங்க கையில் வச்சுக்கிட்டே இருக்கிறாரு, சொல்லுவீங்களா இல்லையா?
அதெல்லாம் சொருவாருமா.
அதெல்லாம் அவங்க அதெல்லாம் அவங்கெல்லாம் சொல்லவே கூடாது.
ஆமாம் ஆமாம்
அவங்கெல்லாம் சொருக வேண்டிய சொருகி திருக வேண்டிய திருவாங்க.
ஆமாம்.
பெட்டிக்காரே இன்னைக்கு தானே நம்ம சந்திக்கிறோம்.
வாங்கம்மா. மொத மொத முதல் முதலாய்.
மொத மொத அடே மொத முதல்ல இன்னைக்கு தானே சந்திக்கிறோம்.
ஆ சரி.
நீ மூடிக்க மூடிக்க மூடிக்க.
ம்
பெட்டிக்காரே இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு முதலிரவு.
வாம்மா. ஆ சரி.
ஆமா, இந்த ஏரியாவில்
என்னம்மா பாலை காணா, பழம பழத்தை காணா, இதெல்லாம் கட்டில் மெத்த.
சாப்பாடுலாம் ரெடியா இருக்கு, கட்டில் பின்னாடி ரெடியா இருக்கு, பழம் இருக்கு, எல்லாமே இருக்குது.
சரி
இங்க பாருங்க, கூச்சப்படாதீங்க.
சரி.
அப்படியே பெரிய புதுசா பண்ற மாதிரி தான்.
இல்லைம்மா, நான் சின்ன பையம்மா, சின்ன பையன்.
ஆ சும்மா நடிக்கிறது கள்ளி.
உண்மையாலுமே நான் சின்ன பையன், சின்ன பையன், சின்ன பையம்மா, நான் பச்சை பையன்.
சின்ன பையலா நீங்க? அதுக்காக நான் என்ன வீடியோலாம் எடுத்து போட்டா காட்ட முடியும்?
இல்லைம்மா இல்லைம்மா.
நான் நல்ல பிள்ளைங்க, அடக்க ஒடுக்கமான பிள்ளை.
ஆமாம், ஒன்றும் தெரியாத பாப்பா.
எனக்கு அசிங்கமெல்லாம் பேசவே சுத்தமாக வராது.
ஆமாம் ஆமாம்.
அசிங்கமெல்லாம் நான் பேச மாட்டேன்.
சரி
அடக்க ஒடுக்கமான பிள்ளைன்னா எங்கள் ஊரில் நான் தான்.
சரிம்மா, வேற பேர் யாருமே இல்லை.
ஆமாம். ஆ
இந்த அடக்க ஒடுக்கம்னா என்ன?
அப்படின்னாவா?
ஆ ஆ
இதை நான் காலையில் சொல்கிறேன் சரியா? இப்போ கேட்கக்கூடாது சரியா? இப்போ கேட்டேன்னா வச்சுக்க,
எப்படிமா?
ஆ
அடக்கம்னா அகலமாக நிற்கணும், ஒடுக்கம்னா அப்படியே நிற்கணும். வந்ததுலேருந்து அப்படியே நிற்கிறேன்ல, அதே மாதிரி நிற்கணும். மைச்சட்டுக்காருக்கு வணக்கம். மிருதங்காரே போலாமா?
அவர் நல்ல மனுஷன், எதுவும் பேச மாட்டார்.
ஆ தம்பி சாப்பிட்டீங்கள? வணக்கம். தாளக்காரே டேங்கப்பா, தாளக்கார் கருப்பாக இருந்தாலும் நல்ல கருப்பணசாமியாட்டம் எடுப்பா நிற்கிறாரு முன்னாடி. காவல்துறை ஐயா அவர்களுக்கும் ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் நாட்டாமை அவர்களுக்கும் நாடகத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்த தெய்வங்களே உங்களுக்கு ஒரு பெரிய கும்பிடு.
சீ.
ஆமாம். அப்புறம் யூடியூப் யூடியூப் எடுக்கும் அண்ணா அவர்களுக்கும் தம்பி அவர்களுக்கும் என்னோட வணக்கம் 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 வணக்கம். சரி, இப்படியே பேசிட்டு இருந்தோம்னா அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அதை செய்யணும்.
என்ன?
நம்ம அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் பேசணும்.
எதம்மா எதம்மா? சரி. ஆமாம்மா.
ஆமாம், செய்யலாமா?
மொத செய்யலாமா?
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா இறந்த பாக போதாண்டா. ஏறி நன்னாங்க
ஆ ஏய்
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சே தலைமொழிகி. ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சே தலைமொழிகி. பிஞ்சிலேயே கூடனமே மாமா பிரியமான கூடலையே. பிஞ்சிலேயே கூடனமே மாமா
பிரியமான கூடலையே. ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ தா ஏ த ஏ ஏ ஏ ஏ கல த தா ஏ ஏ ஏ ஏ ஏ கல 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 பிஞ்சிலேயே கூடுனமே நாம ஏ ஏ ஏ ஏ ஏ தா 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 நெஞ்சிலேயே கூடுனமே நாம. ஆ ஏ தா ஏ ஏ தா தா ஏ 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 ஏய் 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 ஆ ஏய்
அடின்னா இதுதான் அடி.
அப்பாடி,
நல்லா இருக்கா? நல்லா இருக்கணும். ஒரு கை தட்டலாம், ஒரு விசில் அடிக்கலாம்.
கை தட்டுங்க தட்டுங்க. சிறப்பு சிறப்பு சிறப்பு.
இப்படி இருந்தீங்கன்னா எப்படி நாங்களும் சேர்ந்துல தூங்கிடுவோம்.
ஆமா ஆமாம் ஆமா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
பெட்டிக்காரே, இந்த மாதிரிலாம் குஷியா இருந்தா தானே நமக்கு நல்லா இருக்கும். ஆமா பெட்டிக்காரே, என்ன பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ வாமா.
என்னை பிடிச்சிருக்கா? ஹலோ எஸ்கியூஸ் மீ, நீங்களா பேசிட்டு இருந்தா எப்படி?
ம்
அவர் எதுக்கு இங்கே வராரு? பப்புன்னு போட போறாரா? மூணு ஒப்புன்னு இருக்காங்க, உங்களை போட்டுருவாரு. அதெல்லாம் சூப்பரா சிறப்பா போடுவாங்க, செம்மையா போட்டுருவாங்க.
ஆமா,
அக்கா தங்கச்சி எப்படி நல்லா இருக்கனா? அழகா இருக்கேனா?
சூப்பர் சிகர்.
தூக்கமா வருதா? மணி பன்னெண்டு மணிக்கு தான் உன் முகரக்கட்டையை பார்க்க முடியுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் என்ன வந்தேன் பெட்டிக்காரே, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்லை.
வாமா, எனக்கு விட அவங்களுக்கு தான் ரொம்ப பிடிச்சி.
நான் எப்பேற்பட்ட பிகரு
எப்படி சூப்பர் சிகர் சிகர் சூப்பர் சிகர் பிகர் பிகர்.
சிகரா ஃபிகர். என்னை பார்த்தனே அவருக்கு எல்லாம் உளருது, டங்கு ஸ்லிப் ஆகுதா?
மனசு அப்படி நொறுங்கி போச்சுமா.
என்னைய பார்த்தனே எல்லாருக்குமே உளறதானே செய்யுது.
என்னவா
இல்லம்மா, மனசு கலங்கி போச்சு, வேற ஒண்ணு.
என்ன கலைஞ்சு போச்சு?
சந்தோஷம் சந்தோஷம், ஆனந்தம் ஆனந்தம்.
என்னம்மா பெரிய கற்பாங்க இருக்க மாதிரி சொல்ற? மிருதங்காரே என்ன வந்ததுல இருந்து கக்க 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 என்ன டூத் பேஸ்ட் விளம்பரமா?
அவன் சொன்னாமா நீர் கசிதுன்னு சொன்னேன்.
ஏய் அப்படிலாம் இந்த வத்தியா பச்சை பிள்ளைய கெடுக்கிற வத்தியா?
என்னம்மா அவன் சொன்ன அதனால
டேய் நீ இனிமேல் ரிஜெக்ட். ஆமா, அதனால அத்தாடி என்ன உடம்பு,
ஆத்தாடி என்ன உடம்பு,
ஐ பொண்ணு செஞ்ச உடம்பு, அடையாள சின்ன கலங்கு, அங்கங்க பச்சை நரம்பு, பூவால காலாக பொன்னூந்தல் தோளாக, பூவால காலாக பொன்னூந்தல் தோளாக, அத்தாடி என்ன உடம்பு.
ஆத்தாடி என்ன உடம்பு.
என்னத்தா
வெக்க வருது பெட்டிக்காரே, நீ கீழே பார்த்தா
வெக்கம் இப்போது வரலாமா?
சரிம்மா, வெக்கம் வந்துச்சுன்னா பாவாடத்துக்கு மூஞ்சில முடிக்க.
பெட்டிக்கார.
மூடிக்குமா?
அப்ப கீழே இருக்கிறத யார் மூடுவா? அவனா? அவன் மூட மாட்டியான்.
ஆத்தாடி என்ன உடம்பு.
நீ எதை பார்த்துட்டு இப்ப அடிச்ச?
குண்டிய
அப்படிலாம் சொல்லலாமா?
ஏன் வேற என்ன? அது பேரு அது பேர் அதானே
நான் உனக்கு யாரு? அதுக்கு அதுக்கு பேரு
நாக்கு
அது.
நான் யாரு?
பெருத்த
நான் யாரு? நான் பொம்பளை பிள்ளை. அப்படி பேசலாமா?
ஆமா, அது பேர் என்னமா?
பார்க்க அழகா லட்சணமா இருக்கீங்களே.
பேர் அது பேர் என்னமா?
இதுக்கு பேரு டிசீஸ் குண்டி.
இப்ப நான் என்ன தெலுங்குல சொன்னேன்?
சீ,
நீங்க அப்படிதான் சொன்னீங்களா? Back back back.
அதுக்கு தூய தமிழ் என்ன தெரியுமா பேரு?
என்ன
பெருத்த சகுனம்.
ஓ வாய மூடு, எனக்கு வந்து வாச்சிருக்குது பாரு.
ஆத்தாடி என்ன உடம்பு.
வேணா, நான் முன்னாடி திரும்பி ஆட்டுறேன். பார்த்தா எனக்கு மூடு அவுட் ஆயிருது. அவர் என்ன இப்படியே பாக்குறாரு, எப்படி
ஏம்மா அதை தான் நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
நீ தான் மூடு வரப்புல பாருயா, நீ தான்.
போடு போடு ரெண்டு.
ஆத்தாடி என்ன உடம்பு.
நட்சத்திரம் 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 ஒத்தி வச்ச உள்ள
ஏன்னா உனக்கு வந்துருச்சா? உனக்கும் போயிருச்சா? தோளு மேல தூக்கிக்கிட்டு ஏழுலோகம் சுத்த, நீ கத்த பூமெத்த.
தல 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 தோளு மேலே தோளு வச்சு.
இந்த குத்தே பயங்கரமான குத்தா இருக்குது.
ஆத்தாடு. ஆமா நல்லா இருக்கு.
நானா செஞ்சிட்டு இருந்தா சோத்துல உப்பு போடாத மாதிரி சப்புன்னு இருக்குது. நல்லா இருக்கா?
சாப்பிடு. ஆமா ஆமா ஆமா.
இதுவும் நல்லா இருக்குன்றாரு.
ஆ ஆ
சேர்ந்து
இதுக்கு மேல பண்ணா வாயில இருந்து எச்சிருந்துருவாங்க. வேணாம்.
சேர்ந்து நான் ஒரு டைம் பண்ணிட்டேன்னா அவங்க அவங்க வாட்டு ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, அதுக்கு வாட்டுக்கு அதுகளை பண்ணிட்டு போயிருங்க.
ஆமா ஆமாம்மா.
ஆமா, அதனால மிருதங்கரே வரட்டா?
ஆ ஆ
உன்ட்டையம்மா.
உங்ககிட்ட என்ன வசத்துக்கு நான் வர்றேன், ஆடி வர்றேங்க பெட்டிக்காரே.
ம் வாமா எனக்கு.
நீங்க தான் நல்லா எடுப்பா இருக்கிறீங்க, நல்லா லட்சணமா இருக்கிறீங்க.
ஆ ஆமா.
ஆமா, நல்லா வாய் முகூர்த்தமா இருக்குது.
ஆ சரி வாமா வாமா வாமா.
அதனால உங்ககிட்டயே நான் வரட்டா? எவ்வளவு அழகா இருக்காரு பெட்டிக்காரு. ஏன் ரூபா
ஆ
சூப்பர் பிகரா இருக்காங்க.
நம்ம
அவரு ஏண்டா செம்ம புகர் வயசுல இருந்திருப்பாரு, செம்ம புகரா இருந்திருப்பாரு.
ம் ஆ ம் ஆ
அதனால அதுக்கு
எதுக்கு?
சரி. ஆ ஆ
நக்கீரர் பரம்பரை அவரு தெரியாதா? ஆமா. சந்திரரே சூரியரே சாமியே என் துணையே இந்த இளையவனே என்ன சொல்லி கூப்பிடட்டு? வந்தா வராண்டி மதுரை சின்னாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி, வந்தா வராண்டி மதுரை சின்னாம்பு தாண்டி.
உன போறது புதுக்கோட்டை புகையில வாங்கி ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ தா ஏ தே லா ஏ த ஏ தே ஏ தே ஏ வந்தாராண்டி டேய் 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 டேய். ஆஹா சாமியே சரணம் முருகையா.
என்ன அதுங்களா ஐயப்பனுக்கு மாலையை போட்டியா?
இல்லம்மா வீட்டுல போற மாலை.
இப்பதான் நான் உன்னைய போட்டேன், நீ மாலையை போட்ட.
ஆமா ஆ என் மச்சான் தான் போ.
மிருதங்காரே வரட்டான்.
ம்
மச்சாந்தே வாயில வச்சாந்தான்ட்டு. ஆமா, ஏய் அங்க தொலைச்சு புடியும் தொலைச்சு.
வேற அங்கே
வேப்பில புருவக்காரா வெட்டருவா மீசக்காரா
ஓஹே
உரோடு போகையில யார விட்டு கூப்பிடட்டும் வந்தா வராண்டி.
அடியே வந்தாவாராண்டி மதுரை சின்ன போகாண்டி போனா போகாண்டி புதுக்கோட்டை புகையில தாண்டி. அவ்வளோதான்.
ஏடி சிறப்பா செய்றீங்களே.
ம் ம்
விட்டா விடிய விடிய கூட நீங்க செய்வீங்க.
வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாரு.
ஆமா, ஆல்ரவுண்டுக்காரே வரட்டான் வந்துட்டா வந்துடட்டா?
ம் ம்
ஆமா வந்துடுறேன்.
ம் ம் அவர்கிட்ட கூட போயிடாத தயவுசெய்து.
யூடியூப்கார தம்பி என்ன வேற எங்கேயா இருக்கிற? யூடியூப் எங்க போட்டுட்டு அங்க என்ன லவ்வரை நினைச்சு ட்ரீமா?
இல்லை அவர்கிட்ட ஏம்மா
ஆஹா.
இங்கே பாரு, அவர்கிட்ட போயிடாத பாவம்.
ஆமா, இன்னொரு யூடியூப் எடுக்கிறீங்களே, உங்க பேர் என்னண்ணே? யூடியூப் சேனல் பேரு? ஏகநாதன். ஆப்பா, பேரை கேட்டாலே ஒரு மாதிரி இருக்கு.
சூ ஆ
ஆல்ரவுண்டே வரட்டா? சேலாமா? என்னத்தை மூடி வச்சிருக்க? கிளம்பிருச்சா? காலை மூடி வச்சிருக்கியா? சரி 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 சரி, வேர்த்து உழுகுது பயலுக்கு. சரி வரேன் ஆல்ரவுண்டுக்காரே.
ஆ
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, இது வானம் அது பூமி, சேர்ந்து விளசல காமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
தேவத்தி அம்பல போவோம். ஆஹா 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 ஆஹா.
அப்பா.
அப்புறம் இறங்கி வரட்டா?
அப்புறம்
மைச்சட்டு மைச்சட்டு போடுறியா?
ஏம்மா ஏம்மா இல்லைம்மா.
நான் போட்டா உனக்காக நான் போட்டா? தாளக்கார பையன் நின்றுட்டு இருக்காரு, அவரை செஞ்சுட்டு ஒரே செயலை செஞ்சு மயக்கடிச்சிட்டு வர்றேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வரட்டா தாளக்காரே?
அவரு
என்ன அதுக்குள்ள எல்லாம் தூக்கி பிடிச்சிட்டு நிக்கிறேன், நீ வாட்டுக்கு இறக்கி விடு பேண்ட்ட. மாடலே அதானா?
ம்
சரி சரி, நான் செஞ்சேன்னா வச்சுக்கியே.
ம் உலகமே அழிஞ்சு போயிடும்.
என்னது வாய மூடுறானா உனக்கு அக்கா அக்காங்கிறத மறந்துட்டு நீ என்னென்னமோ பேசுற, பாத்துக்க. வரட்டா தாளக்காரே?
ஆ
எப்படி செய்ய போறீங்களோ? அடேங்க அப்பா, ஓ தாளக்காரே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா, ஓ ஓஹோ தாளக்காரே.
ஓ சரிம்மா சரிம்மா. ஆ
கொலுசு கட்ட ஓரத்திலே கொலுசே ஒன்னாங்க, கொலுசே ரெண்டாங்க, கொலுசே மூணாங்க வாங்க சொன்னேன். சிஞ்சா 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 நல்லா செஞ்சல்ல. அத வாரி வச்சா கவரல மடி பேருஞ்சங்க வாரேன். அத வாரி வச்சா கவரல மடி பேருஞ்சங்க வாரேன்.
ஆ சரி,
கிளப்பி விடுறீங்களே நல்லா. மைச்சட்டி வரட்டா?
பத்து பாஞ்சு பேர் இருக்காம்மா.
என்னடா போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. சரியா?
ஆ
அவ்வளவுதான் அவ்வளவுதான் காட்ட முடியும். அதுக்கு மேல நம்ம கம்பெனி காட்டாது.
ம் வாய்ப்பு கிடைக்கிறப்போ.
அதனால வேற கம்பெனி காட்டும், ஆடல் பாடல் இது காட்டும்.
ஆ ம் ம்
அக்கா வேற மாதிரி காட்டுறேன். காசு பணம்லாம் வேணாம், ஓசியில வச்சூரா நீ வாட்டுக்கு பார்த்துட்டு போய்.
ம் ஆ
ஏன் ரொம்ப சலிச்சுக்கிற?
அம்மா
என்ன சொல்றேன்? நான் சொல்றது கரெக்ட் தானே?
அம்மா
ஆ காசா பணமா? நீ வாட்டுக்கு வர்ற, உட்கார்ற, அன்னதானத்துல சாப்பிட்டு போட்டு இங்கிட்ட இங்கிட்ட காட்டு பக்கம் பாத்ரூமை போயிட்டு போட்டு ஆ டீயை வாங்கி குடிச்சிட்டு நீ வாட்டுக்கு நாடகத்தை பார்த்துட்டு இப்படி இப்படியே உட்காந்து ரசிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது.
ஆமா
அவ்வளவுதே மிச்சம், வேற எதுவும் மிச்சம் இல்லை. ஆ அதனால மைச்சட்டுக்காரன் ரெடியா? உனக்காக நான் செய்யட்டா?
பத்து பேர் இருக்காங்கம்மா.
உனக்காக நான் செய்யணும்ல.
ம்
அழகா இருக்கே,
செய்ய இல்லாட்டி செய்வனையாச்சும் செஞ்சு விடு. ஏதாவது
செஞ்சு விடு, ஏதாவது ஒன்று பண்ணி விடு.
நான் செய்யறேன் மாதிரி இப்ப பாரு.
ஆ
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான்.
பூரா சிவப்பா உட்காந்துருக்காங்க.
அவரா?
ஆ அங்க பாரு.
அவர் சிகப்பா? நினைப்பு இருக்கா, நினைப்பு இருக்கா உனக்கு மச்சான், நான் நெடுநாளா இருக்கிறேனே. உங்க எல்லாத்துக்கும் மச்சான் ஆடுறதுக்கு கூப்பிடுவீங்களா? அடுத்தபடி ஊரு கூப்பிடுவீங்களா? கூப்பிட மாட்டீங்களா? எங்க ஏ ஜெண்டா காணா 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 துண்டை வாங்கிட்டு கிளம்பிட்டாரா? நினைப்பு இருக்கா, நினைப்பு இருக்கா உனக்கு மச்சான், நான் நெடுநாளா இருக்கிறேனே உனக்கு மச்சான். நீ கொடுத்த ஒத்த ரூபா பத்திரமா வச்சிருக்கேன், நீ கொடுத்த உதட்டு முத்த பல்லு விளக்கு வேலை, பல்லு விளக்கிட்டு தான் முத்தம் கொடுக்கணும் பாத்துக்க. எனக்கு இல்ல, உன் மனைவிக்கு. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுல இருக்கிற என் கருத்த மச்சான், நினைப்பிருக்கா நினைப்பிருக்கா உனக்கு மச்சான், நெடுநாளா இருக்கிற உனக்கு.
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான்.
என்னடா செய்வன கோளாரா? ஏன் வீடியோக்கள் எதுவும் லவர் இருக்குதாங்க? கட் பண்ணிட்டு போயிருந்தா இப்படி பண்ற, பார்க்க மாட்டுற. ரொம்ப நேர்மையானவனா இருக்கானே, அதனால ஓங்கிட்ட வந்ததுக்கு இறங்கி இப்படி ஊருக்குள்ளேயாவது போயிருக்கலாம். போயிடலாமா?
ஆமாமா ஆமா, தாராளமா கூப்பிடுமா.
ஊருக்குள்ள போயிட்டு அப்படியே கூப்பிடலாமா? கூப்பிடலாமா? அவங்களே கூப்பிடலாம்.
ஆ.
வயசு பொண்ணுதான் இல்ல வாழ கண்டதான் அரசியல சரசம் பண்ணது மாமா மாமா உருவி கொஞ்சதான் எனக்கு தெரிஞ்சுதான் அரசியல சரசம் பண்ணது மாமா
ஆமா.
உனக்காகத்தான் சமைச்சிருக்கேனே சரி சோடியா அமைச்சிருக்கேனே. வயசு பொண்ணு.